அது மலச்சிக்கல் பிரச்சனையை சரி செய்ய இப்படி கூட ஒரு சூப்பரான ட்ரீட்மெண்ட் இருக்கா? அட ஆமாங்க, இன்னைக்கு எங்க பசங்க ரெண்டு பேரும் ப்ரோ ப்ரோன்னு சொல்லிட்டு கத்தினே ஓடியாந்தானோ என்கிட்ட. நானும் அவனுக்கிட்ட என்னடா இப்படி கத்தின்னு வரீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டா, அது என்னன்னு தெரியல ப்ரோ, ஒரு 2 நாளா பாத்ரூமே சரியா வர மாட்டேங்குது, அப்படியே வந்தாலும் முக்கி போறதா இருக்குது ப்ரோ, இதுக்கு என்ன ட்ரீட்மெண்ட் இருந்தா சொல்லு ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு கேட்டான். டே பசங்களா, உங்ககிட்ட நான் எத்தனை டைம்டா சொல்லியிருக்கிறேன், மலத்தை கட்டக்கூடிய எந்த ஒரு பொருளையும் சாப்பிடக்கூடாது. அப்படி நீங்க சாப்பிட்டாக்கா உங்களுக்கு மலச்சிக்கல் பிரச்சனை வந்துடும், கூடவே பல சிக்கலும் சேர்ந்து வந்துடும். சைடா பசங்களா, இதுக்கெல்லாம் நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க. இது மாதிரி மலச்சிக்கல் பிரச்சனையை சரி செய்யறதுக்கு என்கிட்ட ஒரு சூப்பர் ட்ரீட்மெண்ட் இருக்கு. சரி வாங்கடா, அந்த ட்ரீட்மெண்ட்டை உங்களுக்கு சொல்லித்தரேன் அப்படின்னு சொல்லிட்டு நானும் பசங்களை கூட்டின்னு கிளம்பிட்டேன். இதுக்கு தேவையான முக்கியமான பொருள் இந்த துத்தி இலை தான். ஏன்னா இந்த துத்தி இலையில கூட பல்வேறு மருத்துவ குணங்கள் நிறைஞ்சிருக்கு. குறிப்பா சொல்லணும்னாக்கா மலச்சிக்கல் மூல நோயை சரி செய்யறதுக்கு இந்த துத்தி இலை ஒரு மாமருந்து. நீங்க யாரெல்லாம் இந்த துத்தி இலையை பயன்படுத்தி மூல நோயை சரி பண்ணியிருக்கீங்கன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. முதல்ல 4-5 துத்தி இலையை எடுத்து அதுல 3 சின்ன வெங்காயத்தை வச்சு கூடவே ஒரு ஸ்பூன் நெய்யும் ஊத்தி நல்லா பொட்டலம் மடிக்கிற மாதிரி மடிச்சு எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் நம்ம மடிச்சு வச்சிருக்கிற துத்தி இலையை எடுத்து யாருக்கு இந்த மலச்சிக்கல் பிரச்சனை இருக்குதோ அவங்களுக்கு இதை சாப்பிட சொல்லி கொடுத்தாலே போதும். கண்டிப்பா உங்களுக்கு இருக்கிற மலச்சிக்கல் பிரச்சனை எல்லாம் ஒரே நாள்ல சரியா போயிடும். அது மட்டும் இல்லாம முக்கியமா உங்களால முடிஞ்சாக்கா இந்த துத்தி இலையை வாரத்துக்கு ஒரு நாள் பொரியல் பண்ணி சாப்பிடுங்க. அப்படி நீங்க இந்த துத்தி கீரையை சாப்பிட்டு வந்தாக்கா உங்களுக்கு வாய்நாள்லயே மலச்சிக்கல் பிரச்சனையும் மூல நோய் பிரச்சனையும் வரவே வராது.